எல்லாருக்கும் வணக்கம். கௌதம் அதானியால் வெறும் ஒரு மணி நேரத்தில் ரூபாய் 12,000 கோடியை இழந்த எல்ஐசி நிறுவனம். வாங்க விவரம் தெரிஞ்சுக்கலாம். நாட்டின் மிகப்பெரிய உள்நாட்டு நிறுவன முதலீட்டரான life insurance corporation of India LIC குழும பங்குகளில் கூர்மையான சரிவை தொடர்ந்து ஏழு அதானி பங்குகளில் அதன் பங்குகள் கிட்டத்தட்ட ரூபாய் 12,000 கோடி குறைந்துள்ளது. இன்று அதானி குழும பங்குகள் மட்டுமின்றி அதன் ஹோல்டிங் நிறுவனமான எல்ஐசி பங்குகள் சுமார் ரூபாய் 12 கோடியை இழந்துள்ளது. செப்டம்பர் 2024 வரை எல்ஐசி பல அதானி நிறுவனங்களில் பங்குகளை வைத்துள்ளது. அமெரிக்க வழக்கறிஞர்கள் பில்லியனர் நிறுவனம் மீது $250 மில்லியன் லஞ்சம் கொடுத்த வழக்கில் குற்றம் சாட்டியதை தொடர்ந்து கௌதம் அதானி தலைமையிலான அதானி குழுமத்தின் பங்குகள் 20% வரை சரிந்துள்ளது. ராய்டர்ஸ் அறிக்கையின்படி அமெரிக்க அதிகாரிகள் அதானி மற்றும் அவரது மருமகன் சாகர் அதானி உட்பட ஏழு பிரதிவாதிகள் சூரிய மின் நிலைய திட்டத்திற்காக 20 ஆண்டுகளில் $2 பில்லியன் லாபம் ஈட்டக்கூடிய ஒப்பந்தங்களை பெறுவதற்கு 2024 முடிவின்படி Adani enterprises, Adani ports, Adani green energy, Adani energy solutions, Adani total gas, ACC மற்றும் அம்புஜா சிமெண்ட் ஆகிய ஏழு அதானி நிறுவனங்களில் எல்ஐசி பங்குகளை வைத்துள்ளது. இன்சூரன்ஸ் பெஹிமோத் நிறுவனம் இந்த நிறுவனங்களில் உள்ள அதன் பங்குகளின் மதிப்பு ரூபாய் 11.728 கோடி சரிவை கண்டது. அதானி எனர்ஜி சொல்யூஷன் பங்குகள் வியாழன் அன்று 20% லோயர் சர்க்கியூட் வரம்பில் ஒவ்வொன்றுக்கும் ரூபாய் 697.70 ஆக இருந்தது. இதற்கிடையில் நிப்டி 50 அதானி என்டர்பிரைசஸ் மற்றும் அதானி போர்ட்ஸ் முறையே 19% மற்றும் 15% சரிவை பதிவு செய்துள்ளது. அறிக்கை எழுதும்போது Adani green energy, Adani total gas, ACC மற்றும் அம்புஜா சிமெண்ட் ஆகியவை 7% முதல் 18% வரை குறைந்துள்ளது. ஒட்டுமொத்தமாக அதானி குழும நிறுவனங்கள் இன்று ரூபாய் 2 லட்சம் கோடி அளவுக்கு சந்தை மூலதனம் சரிந்துள்ளது. இந்த வீடியோ பதிவின் நேரப்படி life insurance corporation of India பங்கு விலை 0.19% சரிவுடன் ரூபாய் 894.95 ஆக வர்த்தகமாகி வருகிறது. அதே சமயம் அதானி என்டர்பிரைசஸ் லிமிடெட் பங்கு விலை 17.80% சரிவுடன் ரூபாய் 2319.25 ஆகவும், Adani port and special economic zone LD பங்கு 11.32% சரிவுடன் ரூபாய் 1143.65 ஆகவும் சரிந்துள்ளது. ஸோ விவரம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.